அது ஜூலை இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கப்பூர். அப்போ காலையில் ஒன்பதரை மணி இருக்கும். பிஷான் அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்கிற காயத்ரி அப்படின்றவங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு மெடிக்கல் கிளினிக்கு ஃபோன் பண்ணிட்டு, என்னோட வீட்டில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு மயங்கி கீழே விழுந்துட்டா, நீங்கள் என்னன்னு வந்து உடனே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அங்கேருந்து நர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய டாக்டர் இப்போ இங்கே இல்லை, நாங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்புகிறோம், நீங்கள் அவங்கள இங்கே கொண்டு வந்துருங்க, இங்கே வச்சு என்ன அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த காயத்ரி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் இங்கேயே வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி நாங்கள் எங்கள் டாக்டர் வந்தோன்னா நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அட்ரஸை வாங்கிட்டு அந்த காலை கட் பண்ணிடுறாங்க. இப்போ டாக்டர் வந்த உடனே அந்த விஷயத்தை டாக்டர்கிட்ட சொல்லி உடனே அங்கே போய் செக் பண்ண சொல்கிறாங்க. டாக்டரும் அங்கே போயிட்டு அவங்கள செக் பண்ணி பார்த்த உடனே அவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க ஏற்கனவே இறந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே காயத்ரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இவ அசைஞ்சா நான் அதை பார்த்தேன், நீங்கள் இன்னொரு முறை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை கன்ஃபார்மாக எனக்கு தெரியும், இவங்க முன்னாடியே இறந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த டாக்டர் போலீஸ்க்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போ போலீஸ் வந்து விசாரிச்சு அவங்க எப்படி இறந்து போனாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் மொத்த சிங்கப்பூருமே அதிர்ச்சி அடைய வச்சுச்சு. அப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல வீட்டு வேலை செய்யறதுக்காக சிங்கப்பூருக்கு போன பியாங் அப்படின்ற பொண்ணை இவங்க அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Mr. Digil, நான் உங்கள் சஞ்சய். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மியான்மர்ல இருக்கக்கூடிய ரொம்ப போரஸ்ட் சிட்டியான சின் சிட்டியில டம்பி அப்படின்ற ஒரு வில்லேஜ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் பியாங் காய் டாங் அப்படின்றவங்க பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க அப்பா அம்மாக்கு மொத்தம் பத்து பேர் பிறந்திருக்காங்க. இப்படி கொஞ்ச நாளும் போகுது. அதுக்கு அடுத்ததா அவங்க அப்பா அம்மா இறந்து போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா பியாங்கோட லைஃப்ல ஒருத்தர் என்ட்ரி ஆகுறாரு. அவங்க கூட பியாங் பழக்கம் வச்சுக்கிறாங்க. நாளடைவுல அது காதலாகவும் மாறுது. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் லைஃபும் நல்லா சந்தோஷமா தான் போயிட்டு இருந்துச்சு. இவங்க எப்போ கல்யாணம் பண்ணிக்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப அவங்களுடைய மனைவி, அதாவது பியாங் கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்களுடைய ஹஸ்பண்ட் அவங்கள விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இவங்களுக்கு ஒரு பையனும் பிறந்திருக்கான். அந்த பையனோட பேர் என்னன்னா மூங் லாங் டூங். இப்போ அவங்களுடைய கணவரும் அவங்கள விட்டுட்டு போயிட்டாரு. தன்னோட பையனை நல்லா வளர்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கம்மியான ஒரு சம்பளத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க பியாங். இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த வருமானம் பத்தலை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவங்க இன்னொரு வேலையை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் சிங்கப்பூர்ல அதிக சம்பளத்துக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம வெளிநாடு வேலைக்கு போறதுக்கு இருபத்தி மூணு வயது ஆகியிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் இவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயதாக தான் ஆகியிருக்கு. இருபத்தி மூணு வயது ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருந்திருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தனக்கு இருபத்தி மூணு வயது ஆகிடுச்சு அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஒரு ஏஜென்ட்டை பிடிச்சி தன்னோட ஏஜை மாற்றிக்கிறாங்க. சர்டிஃபிகேட்லலாம் இருபத்தி மூணு வயதாகிடுச்சு அப்படின்ட்டு மாற்றிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் பீஷன் அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட்லேருந்து காயத்ரி அப்படின்றவங்க தன்னோட வீட்டு வேலைக்காக ஒரு பெண் தேவைப்படுது அப்படின்னு இவங்க வேலைக்கு தேடிக்கிட்டு இருந்தது பியாங்குக்கு தெரிய வருது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வேலைக்கு இவங்க அப்ளை பண்ணுறாங்க. இப்படி அவங்க அப்ளை பண்ணும்போது அந்த காயத்ரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட வீட்டுக்கு வேலைக்கு வரணும்னா நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, பக்கத்து வீட்டிலலாம் பேசக்கூடாது, எனக்கு என்னோடய வேலை தான் சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பியாங்கும் ஓகே சொல்லிடுறாங்க. காயத்ரியோட வீட்டில் மொத்தம் காயத்ரியோட அம்மா, காயத்ரியோட அப்பா, அது மட்டும் இல்லாமல் காயத்ரிக்கு ரெண்டு குழந்தைங்களும் இருந்திருக்காங்க. ஒரு குழந்தைக்கு நாலு வயசு, இன்னொரு குழந்தை கை குழந்தையா இருந்திருக்கு. இந்த காயத்ரிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயது இருந்திருக்கு. அவங்க அம்மாவுக்கு ஐம்பத்தி ஏழு வயது இருந்திருக்கு. இப்போ பியாங் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நம்ம அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுட்டு நிறைய சம்பாதிச்சுட்டு சீக்கிரமாக ஊருக்கு வந்து தன்னோட பையனுக்கு நல்ல ஒரு வீட்டை கட்டி கொடுக்கணும், தன்னோட பையனை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்படி நினச்சிட்டு தான் இவங்க சிங்கப்பூருக்கே வேலைக்கு போயிருக்காங்க. சிங்கப்பூரில் காயத்ரியோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஸ்டார்டிங்கில் வேலைக்கு போகும்போது இவங்களுக்கு நல்லா தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பியாங்குக்கு ஒரு சில விஷயமும் கேள்விப்பட்டிருக்காங்க. அவங்க என்ன கேள்விப்பட்டாங்கன்னா, காயத்ரியோட வீட்டு வேலைக்கு வர்றவங்கெல்லாம் யாருமே நிரந்தரமாக இல்லை, சீக்கிரமாக இந்த வேலை பிடிக்கல அப்படின்ட்டு போயிடுவாங்களாம். இது இவங்க கேள்விப்பட்ட உடனே காயத்ரி கிட்ட போய் இதை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த காயத்ரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம் இவங்கெல்லாம் நான் சொல்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதே இல்லை, அடிக்கடிக்கு ஃபோன் யூஸ் பண்ணுறதும் பக்கத்து வீட்டில் போய் பேசுகிறதுமா இருந்தாங்க, அதனால தான் நான் அவங்களெல்லாம் வேலையை விட்டு நிற்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்ட உடனே பியாங்குக்கு ஒரு தைரியம் வருது. என்னன்னா, நாம தான் இதெல்லாம் ரூல்ஸை ஃபாலோ பண்ண போகிறோமே, அப்படி இருக்கும்போது நம்ம இங்கே வேலைக்கு நிரந்தரமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி சில நாள் போகுது. காயத்ரி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பியாங்க அடிக்கடிக்கு திட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து சில்லுன்னு இருக்கக்கூடிய சாப்பாட்டும் தண்ணியில் ஊற வச்ச ப்ரெட்டும் தான் சாப்பிட கொடுத்துருக்காங்க. பியாங்க அடிக்கடிக்கு திட்டுறது மட்டும் இல்லாமல் நீ சுத்தமாக இருக்க மாட்டேங்கிற, அது மட்டும் இல்லாமல் நீ எப்போல்லாம் பாத்ரூம் யூஸ் பண்ணுறியோ திறந்து வச்சு தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் நீ பாத்ரூம் சுத்தமாக யூஸ் பண்ணுறியா அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ குளிக்கிறதா இருந்தாலும் பாத்ரூம் திறந்து வச்சு தான் குளிக்கணும், அதுவும் என் முன்னாடி தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க காயத்ரி. இதை கேட்ட உடனே அந்த இடத்துலயே நோ சொல்லிட்டு இவங்க வேற வேலையை பார்த்து இருந்தாக்கா இப்போ பியாங்கோட உயிரை இவங்க காப்பாற்றி இருந்திருக்கலாம். ஆனால் பியாங் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னோட குடும்ப சூழ்நிலை நினைச்சு இவங்க ஓகே சொல்லிடுறாங்க. இப்படியே சில நாளும் போகுது. சிங்கப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி டாக்டர் வந்து செக் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களாம் நல்லா தான் இருக்காங்களா, அவங்க வீட்டில் ஏதாவது அப்யூஸ் நடக்குதா அப்படின்ட்டு டாக்டர்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. இப்படி டாக்டர் செக் பண்ணுற நாளும் வருது. காயத்ரி என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, பியாங்க மூஞ்சி கை கால்கள்லாம் துணி வச்சு மறைச்சிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ஏன் இப்படி துணியை மறைச்சி வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு நீங்கள் கேட்கலாம். காயத்ரி அப்படின்றவங்க பியாங்கை திட்டுறது மட்டும் இல்லாமல் போக போக அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இவங்களுக்கு சில காயங்களும் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் மூஞ்சில மாஸ்கையும் கை காலில் துணியை வச்சுட்டு சுற்றிட்டு போயிருக்காங்க. இப்போ செக்கப்புக்கு போன பியாங் கிட்ட இப்போ டாக்டருங்கெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, நீ அந்த வீட்டில் ஒழுங்காக தான் இருக்கியா, நல்லா சேஃபாக இருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பியாங்கும் நான் சேஃபாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பியாங்கை இவங்க மிரட்டி சொல்ல வச்சுருக்காங்க. இப்போ கை கால்களில் இருந்த துணியெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கையில் அடிபட்டிருந்ததை இவங்க பார்த்துருக்காங்க. எப்படி இது அடிபட்டுச்சு அப்படின்னு கேட்டப்ப அந்த காயத்ரி அப்படின்னு முந்திக்கிட்டு, இவ இப்படி தான் வேலை செய்யும் போது அங்கங்கே கீழே விழுந்துருவா, அதனால இந்த காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிருக்காங்க. அடுத்ததான் அந்த பியாங்கை அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அமைச்சு வச்ச அந்த ஏஜென்ட்டும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, பியாங் எப்படி இருக்கா அப்படின்னு காயத்ரி கிட்ட கேட்டப்ப காயத்ரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பியாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்ட உடனே அந்த அமைச்ச ஏஜென்ட்டும் சரி பியாங் அங்கே நல்லா தான் இருக்கா போல அப்படின்னு நினச்சிருக்காங்க. காயத்ரியும் அவங்க அம்மாவும் சேர்ந்து பியாங்கை ரொம்பவும் அடித்து கொடுமைப்படுத்திருக்காங்க. ஒரு முறை காயத்ரி என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பியாங் அப்படின்றவங்க ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி அயன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அயன் பாக்ஸை பிடுங்கி பியாங்கோட உடம்புலயே வச்சிருக்காங்க காயத்ரி. இதனால அவங்களுக்கு புண்ணும் ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பியாங்கை ரொம்பவும் கொடுமைப்படுத்திருக்காங்க. ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பியாங்கை இவங்க ரெண்டு பேரும் கொடுமைப்படுத்திருக்காங்க. பியாங் அந்த வேலைக்கு சேர்ந்த ஒரு சில மாசத்திலேயே அவங்க உடம்புல இருந்த தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வெயிட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கொடுமைப்படுத்திருக்காங்க. சாப்பாடு தண்ணி கொடுக்காம வேலை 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 அப்படின்னு வேலை மட்டும் வாங்கியிருக்காங்க இவங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க சாப்பாடு கூட அவங்களுக்கு கொடுக்காம என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காயத்ரியோட குழந்தைங்களுக்கு உணவு கொடுத்துட்டு அவங்க ஏதாவது உணவு மிச்சம் வச்சா அதை மட்டும்தான் பியாங்க சாப்பிட சொல்லியிருக்காங்க. இதுதான் ஜூன் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்த பியாங்க போயிட்டு காயத்ரியும் அவங்க அம்மாவும் ஃப்ரிட்ஜில் வச்ச சாப்பாட்டை நீ தான் திருடி சாப்பிட்ட அப்படின்ட்டு ரொம்பவும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இவங்களுக்கு ரொம்ப காயங்கள் ஏற்பட்டிருக்கு. மட்டும் இல்லாமல் இவங்க கீழே விழ வச்சு அந்த தலைமுடியை பிடிச்சி இவங்க லிவிங் ரூமுக்கு அப்படியே இழுத்துட்டு வந்திருக்காங்க. அதனால இவங்க தலைமுடி கையோட வந்திருக்கு. முன்னாடியும் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இவங்க வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அடிச்சு கீழே விழ வச்சு தலைமுடி பிடிச்சி லிவிங் ரூம் வரைக்கும் இழுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கு இவங்க ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்காம அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருக்காங்க. இந்த விஷயத்த வெளியே யார்கிட்டயாவது சொல்லிட போறான் அப்படின்ட்டு இப்போ லிவிங் ரூம் வரைக்கும் இழுத்துட்டு வந்த இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துல படிக்கட்டு இருக்கும் இல்லையா, அந்த படிக்கட்டுல இரும்பு கம்பிகள் நட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த இரும்பு கம்பிகள்லயே இவங்களை கட்டி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இவங்களை கட்டி வச்சது மட்டும் இல்லாம இவங்க மேல பச்சை தண்ணியை ஊத்தி விட்டுருக்காங்க. இப்படி இவங்களை கட்டி வச்சுட்டு மேல தண்ணியை ஊத்திட்டு அந்த நைட்ல அப்படியே போயிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு குளிர் தாங்க முடியாம ரொம்பவும் வேதனை அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. இரவு ஃபுல்லாவே அவங்கள அங்கேயே விட்டுட்டு இவங்க தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
மறுபடியும் காயத்ரி காலையில் எழுந்து வந்திருக்காங்க. வந்து இன்னும் தூங்கிட்டே இருக்கிறத பார்த்து பியாங்கோட பயத்திலேயே எட்டி விதைச்சிருக்காங்க. ஆனால் பியாங் எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கழுத்தை பிடிச்சும் நெரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பவும் பியாங் எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. இதை பார்த்த உடனே அவங்க பயந்து போயிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு காட்டியிருக்காங்க. பேச்சே இல்லாத பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. அப்போ தான் நான் இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி அந்த கிளினிக்கு ஃபோன் பண்ணி டாக்டரை வீட்டுக்கு வர வச்சு செக் பண்ண வச்சுருக்காங்க. அடுத்து டாக்டரும் வராங்க. இவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத என்கொயரி பண்ணுறாங்க. அடுத்ததாக அந்த வீட்டில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த சிசிடிவியில் எதுவுமே இல்லை. இன்னொரு விஷயத்த சொல்கிறேன், அந்த காயத்ரியோட ஹஸ்பண்டு ஒரு போலீஸ்காரராக இருந்திருக்காரு. ஒரு போலீஸ்காரராக இருந்துட்டும் இது மாதிரி கொடுமைப்படுத்துகிற விஷயத்துக்கு இவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரூமில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எரேஸ் பண்ண இவர் ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்குள்ளே போலீஸ் எல்லாரும் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இவங்க பார்க்க தட்டுறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணது உடனே இவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, பியாங் அப்படின்றவங்கள அவங்க காயத்ரியும் அவங்க அம்மாவும் போட்டு கொடுமைப்படுத்துறதெல்லாம் அந்த சிசிடிவியில் ரெக்கார்டாக இருந்திருக்கு. இப்போ போலீஸ் காயத்ரியும் அவங்க அம்மாவையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்போது காயத்ரியோட லாயர் என்ன சொல்கிறாங்கன்னா, காயத்ரிக்கு மனநிலை சரியில்லை, அதனால தான் இவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு சைக்காலஜி அசஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ காயத்ரியோட அம்மாவுக்கு மர்டர் சார்ஜஸும் போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க சைக்காலஜி ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வெளியே வந்த காயத்ரிக்கு முப்பது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இப்போ பியாங்கை செக் பண்ண டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய உடம்புல முப்பத்தி ஒரு தழும்புகளும் நாற்பத்தி ஏழு காயங்களும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இறக்குறப்ப இருபத்தி நாலு கிலோ தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வெளிநாட்டுக்கு வந்த பியாங்க அநியாயமாக இவங்க கொடுமைப்படுத்தி கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ தன்னோட நாட்டுக்கு வேலைக்கு வந்த ஒரு பெண் இறந்ததை நினச்சி சிங்கப்பூர் ரொம்பவும் வருத்தம் அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டு வேலைங்கெல்லாம் வராங்க இல்லையா, அவங்கள நேரடியாக வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு நீ நல்லா தான் இருக்கியா, இந்த வீட்டில் ஏதாவது கொடுமைப்படுத்துகிறாங்களா அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பியாங் இறந்த ரெண்டு மாதங்களை கழிச்சு ரசீரா அப்படின்ற ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிட்டிருக்காரு. அந்த டாக்குமெண்ட்ரியில் என்ன இருந்திருக்குன்னா, வெளிநாட்டில் வீட்டு வேலைக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, அவங்கள எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரியை வெளியிட்டிருக்காரு. அந்த டாக்குமெண்ட்ரியில் பியாங்கை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்திருக்காங்க அப்படின்றத எழுதியிருக்காரு. தான் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிச்சு தன்னோட பையனை நல்லா பார்த்தோணும், தன்னோட கஷ்டங்களெல்லாம் நீங்கிடும் அப்படின்னு நினச்சி வெளிநாட்டுக்கு போன பியாங்கை இப்படி அநியாயமாக காயத்ரியும் அவங்க அம்மாவும் சேர்ந்து அடித்து கொலை பண்ணியிருக்காங்க. ஒரு போலீஸாக இருந்துமே அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய அம்மா ஒரு பொண்ணு குடும்பப்படுறதை பார்த்துமே அது கம்முன்னு இருந்த அந்த போலீஸை என்ன பண்ணுறது பாருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து எந்த வீடியோ வேணும் அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன்.